மக்கள் ஓட்டு போட்டா உதயநிதியும் வரலாம், அண்ணாமலையும் வரலாம். ஆட்ட ஆரம்பம் ஆரம்பம் பம்பம். எடப்பாடி வெற்றி பெறுவார், எடப்பாடி ஆட்சி அமைப்பார். Bjp எதுக்கு இவன் தாயா சரியான ஆளு. இப்ப ஆதவ் அர்ஜுன் ரெட்டி சிறுத்தைகளுக்கான நட்பு விரிசல் விழுந்துருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக கூட்டணி இருநூத்தி முப்பத்தி நாலு சீட்டு ஜெயிக்கிறன்னு எந்த கேரண்டியும் கொடுக்க முடியாது. திமுக கட்சி கூட்டணி இப்போ சீமானை பார்த்து பயப்படுது. முப்பத்தி ஐந்து துறைகள்ல பல தவறுகள் நடந்து கொண்டு இருக்கிறது.
V O T twenty four into seven சேனலுக்கு வருகை தந்திருக்கும் தமிழா தமிழா பாண்டியன் அவர்களே, உங்களிடம் சில கேள்விகள். கடந்த மூன்று ஆண்டுகளாக திமுக ஆட்சி தமிழ்நாட்டில் எப்படி இருக்கின்றது? உங்களுடைய கருத்தை நம்மளுடைய நேயர்களுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க.
வணக்கம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை மூன்றாண்டு கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஆட்சியினுடைய முத்தாய்ப்பாக Bjp யினுடைய இராணுவத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையிலே கலைஞர் அவர்களுக்கு நாணயம் வெளியிட்டிருக்கிறார்கள். நாணயம் வெளியிட்டு இந்த நாணயம் பத்தாயிரம் ரூபாய்க்கு அனைத்து உடன்பிறப்புகளும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அறிவிப்பை திமுக தலைமை கழக அறிவாலயம் அறிவித்திருக்கிறது. தொண்டர்களெல்லாம் அந்த காயினை பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கி கொண்டு போய் தலைவருடைய வெகுமதி, தலைவருடைய அரசியல், Bjp அரசியலை மீறி, சனாதன அரசியலை மீறி கலைஞர் அவர்கள் மறைந்தும் கூட Bjp அண்ணாமலையை, ராஜ்நாத் சிங்கை, Bjp தலைவர்களை கலைஞருடைய சமாதிக்கு வரவழைத்தது என்பது கலைஞர் உயிரோடு இருந்த அரசியலை விட மறைந்தும் மறந்தும் அரசியலை செய்திருக்கிறார். இதுதான் திமுக தொண்டன் மிகப்பெரிய புலங்காயுதம் அடைந்திருக்கிறான். அண்ணாமலையை கலைஞருக்கு கலைஞருக்கு அஞ்சலி செலுத்த வைத்திருக்கிறார். இதுதான் கலைஞருடைய அரசியல். கலைஞர் இருந்தபோது அரசியல், மறைந்த போது அரசியல். இப்படி கலைஞரை பாராட்டாத திமுக தொண்டர்களே கிடையாது. இருந்த போதிலும் நமக்கு பல நெருடல்கள் உண்டு திமுகவை பொறுத்தவரை. திமுக ஆகஸ்ட் பதினஞ்சு அன்று முதல் நாள் பதினான்காம் தேதி ஆர் எஸ் பாரதி செய்தி தொடர்பாளர், நாங்கள் ஆளுநருடைய தேநீர் விருந்தை புறக்கணிக்கிறோம் என்று அறிக்கை விட்டார். அதே போன்று புறக்கணித்தார்கள். ஆனால் உடனடியாக அண்ணா, அதாவது திமுகவினுடைய அத்துணை அமைச்சர்களும் முதல் வரிசையில் அமர்ந்திருக்கிறார்கள். இதனுடைய ரகசியம் என்ன? முதல் நாள் தேநீர் விருந்து புறக்கணிப்பு, அடுத்த நாள் முன்வரிசையில் இடம் பிடித்திருக்கிறார்கள். இதற்கு பின்னாலே என்ன நடந்தது?
சிவதாஸ் மீனா ஏன் இரவோடு இரவாக மாற்றப்பட்டார்? முருகானந்தம் அவருடைய மனைவி சுப்ரியா சாகு ஐஏஎஸ் இரண்டு பேரும் எப்படி இப்படி அதிகாரமிக்க பதவியிலே வந்தார்கள் என்ற ஆராய்ச்சிக்குள்ளே போகிற பொழுது டெல்லியிலிருந்து வருகிற தகவல், தேநீர் விருந்துக்கு திமுக புறக்கணித்தால் ராஜ்நாத் சிங் நிகழ்ச்சியும் புறக்கணிக்கப்படும். அமித்ஷா நேரடியாக தலைமைச் செயலாளர் ராஜஸ்தான் கேடர் சிவ்தாஸ் மீனா வழியாக தகவல் சொல்லப்பட்டது. இதை எப்படி சொல்லுவது என்று தயங்கி கொண்டிருக்கிறார் தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா. இதற்குள் பீகாரை சே பீகார் கேடர் சுப்ரியா சாகு டெல்லி தொடர்புகளை வைத்து இதை தெரிந்து கொண்டார். ராஜ்நாத் சிங் நிகழ்ச்சி ஆளுநர் தேநீர் விருந்து புறக்கணிக்கப்பட்டால் ராஜ்நாத் சிங் நிகழ்ச்சியும் புறக்கணிக்கப்படும் என்பதான தகவல். உடனடியாக அனைத்து அமைச்சர்களும் சென்ற பிறகு மீண்டும் நூறு ரூபாய் காயின் நாணய வெளியீட்டு விழா கோலாகலமாக ஆரம்பி ஆரம்பித்தது. இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு முருகானந்தமும் சுப்ரியா சாகுவும் டெல்லி சோர்ஸ்களை வைத்து தகவலை முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றார். சிவதாஸ் மீனா கொண்டு செல்லவில்லை என்பதால் சிவதாஸ் மீனா தூக்கி அடிக்கப்பட்டு அந்த இடத்துக்கு முருகானந்தம் நீக்க நியமிக்கப்பட்டார். ஒன்றரை மாத காலம் முதலமைச்சர் அமெரிக்கா சுற்றுப்பயணம், அமெரிக்காவில் வந்த பிறகு ஒரு பத்து நாள் இப்படி பல பிரச்சனைகளுக்கு நேரடியாக முருகானந்துக்கும் அவருடைய மனைவி சுப்ரியா சாகரிடமும் அமைச்சரவை கண்காணிக்கக்கூடிய கண்காணித்து டெல்லிக்கு சாரி அமெரிக்காவுக்கு உடனுக்குடன் தகவல் தெரிவிப்பதற்கான பணியை கணவன் மனைவி இரண்டு பேரும் ஏற்றுக்கொண்டார். நீங்க அமைச்சர் அமைச்சரவை கூட்டத்தில் உங்களை கண்காணித்து கொண்டே இருப்பேன், நான் அமெரிக்காவில் இருக்கிற என்று நீங்கள் செய்கிற வேலை எனக்கு தெரியாமல் போகும் என்று நினைக்காதீர்கள், நான் உங்களை கண்காணித்து கொண்டே இருப்பேன், உடனுக்குடன் உங்க நான் உங்க லைனில் வருவேன். இதெல்லாம் எதை நம்பி சொன்னார்னா முருகானந்த மனைவி இரண்டு பேரும் கண்காணித்து கொண்டே இருப்பார்கள் முப்பது முப்பத்தி ஐந்து அமைச்சர்களை. இதுதான் முருகானந்தத்துக்கு கொடுக்கப்பட்ட பணி. முருகானந்தம் முதலமைச்சர் குடும்பத்துக்கு மிக நெருக்கமானவர். காரணம், முதலமைச்சருடைய பல திட்டங்களை, மகளிர் உரிமை தொகை ஒரு கோடியே பதினாலு லட்சம் குடும்ப அட்டவணை க கார்டை வங்கி கணக்கோடு இணைத்து எந்த ச சண்டை சச்சரவும் பிரச்சனைகள் இல்லாமல் ஒரு கோடியே பதினாலு லட்சம் அட்டவணைக்கு, அதாவது அட்டை, குடும்ப அட்டைக்காரர்களுக்கு பணம் போய் கொண்டு இருக்கு. இதன் மூலம் திமுகவை வாக்கு வங்கி தூக்கி நிறுத்தியிருக்கார். அடுத்து பள்ளி மாணவர்கள் காலையில் கூலி விவசாயிக்கு போகிறவன், கட்டடம் கட்ட போகிறவன் காலையில் நேரத்திலேயே போயிடுவாங்க. அதனால் அந்த குழந்தைகள் பசி பஞ்சம் பட்டினியாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இந்த திட்டத்தை முதலமைச்சர்கிட்ட கொடுத்து காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் முருகானந்தம். அதனால முருகானந்தம் கொடி உயர பறக்கிறது. கொரோனா காலத்தில் திமுக ஆட்சிக்கு வந்தோடனே கொரோனா, இந்த கொரோனா காலத்தில் முழுக்க முழுக்க தாயும் தந்தையும் மரணமடைந்து கூட, கொரோனாவில் தாயும் தந்தையும் காப்பாற்ற முடியாமல் போனாலும் கூட தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் நீங்கள் ஆக்சிஜன் இறக்குமதி செய்து, சிலிண்டரை இறக்குமதி செய்து, தமிழ்நாடு தனியார் மருத்துவமனை, அரசு மருத்துவமனை, எந்த மருத்துவமனையிலும் நீங்கள் திமுக கெட்ட பேர் வராமல் பார்த்து கொண்டார்.
இல்ல, நீங்க சொல்ற குற்றச்சாட்டு எல்லாமே ஏதோ தனி மனித வெறுப்போடு சொல்றீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க அரசுக்கும் முதலமைச்சருக்கும் உண்மையாக நேர்மையாக இருப்பதுதான் அவர்களுடைய வேலை. அப்படி இருக்கும் பட்சத்துல ஒரு அதிகாரி முதலமைச்சருக்கு உண்மையா இல்லாமல் எப்படி எதிர்கட்சி தலைவர்களோடு இணக்கமாக இருக்க முடியும்? சில அதிகாரிகள் பாஜகவோடு, அண்ணாமலையோடு, அதிமுகவோடு இணக்கமாக இருக்கிறார்கள், இங்க இருக்கும் விஷயங்களை அங்க சொல்கிறார்கள் என்பது குற்றச்சாட்டும் இருக்கின்றது. அதனால் உண்மையாக இருப்பது தவறா? முதலமைச்சருக்கு உண்மையாக இருப்பது தவறா?
இல்லை, முதலமைச்சருக்கு உண்மையாக இருப்பது தவறு இல்லை. ஆனால் அரசுக்கும் உண்மையாக இருக்கணும், மக்களுக்கும் உண்மையாக இருக்கணும். முப்பத்தி ஐந்து துறைகளில் பல தவறுகள் நடந்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் அறப்போர் இயக்க ஜெயராம க பொன்முடி உயர்கல்வித்துறை அமைச்சர், ஆயிரம் பேராசிரியர்கள் இரண்டு மூணு கல்லூரியில் வேலை பார்க்குறாங்க. ஆதார் கார்டு பொய், ஐடி கார்டு பொய், சம்பளம் மட்டும் ரெண்டு கல்லூரிகளை வாங்குறாங்கன்னு இது மிகப்பெரிய மோசடி நடந்திருக்கு. இந்த மோசடியை இன்னைக்கு வரைக்கும் விசாரணை கமிஷன் நியமிக்கப்படவில்லை. அதே போல் உள்ளாட்சித்துறையில் வேலுமணி மீது பல குற்றச்சாட்டுகள், புகார், பல கோடி ரூபாய், பல லய ஒரு லட்சம் கோடி கொள்ளையடிக்கப்பட்டிருக்குன்னு இருநூத்தி ஐம்பது வழக்கு நிலுவையில் இருக்கு வேலுமணி மேல. வேலுமணிக்கு உதவியா இருந்தது யாரு? கார்த்திகேயன் ஐஏஎஸ். இந்த கார்த்திகேயன் ஐஏஎஸ் தான் திமுக ஆட்சியில அந்த உள்ளாட்சித்துறையில கொடி கட்டி பறக்கிறாரு அமைச்சர் நேரு கிட்ட. இது எப்படி சாத்தியம்? இத முருகானந்தம் முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போனாரா, முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போகலையா என்பதை கார்த்திகேய கொடியை உயரமா போறது. கார்த்திகேய, முருகானந்தம், உதயச்சந்திரன் மூ அனைவருமே ஒரே கூட்டணிங்கிற தகவல் வருது. அப்போ முதலமைச்சருக்கு உண்மையாக இருப்பது, மக்களுக்கு உண்மையாக இருப்பது, இல்லை கார்த்திகேயனுக்கு அமைச்சருக்கு உண்மையாக இருப்பது, யாருக்கு உண்மையாக இருப்பது என்ற ஒரு தடுமாற்றம். ஆனால் ஓட்டு போடுவது மக்கள், உண்மையா இருக்கு நீங்க இருக்க வேண்டியது மக்கள். ஆனா மக்களுக்கு உண்மையா இல்லை, ஓட்டு போட்டவனுக்கு உண்மையா இல்லை, இப்படி பல புகார்கள் வந்து கொண்டே இருக்கிறது. Annamalai D M K files one, files two, files three இப்படி பல பைல்ஸை போட்டார். அவர் நீங்கள் ராஜ்நாத் சிங் நிகழ்ச்சிக்கு பூச்சி முருகன் கூப்பிடாம முதலமைச்சரே கூப்பிடுறாரு. கூட்டணி கட்சி தலைவர்கள் வேல்முருகன் நீங்கள் போய் கலந்துக்கவே இல்லை, ராஜ்நாத் சிங் நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்ளவே இல்லை. ஏன் கலந்துக்கல, என்ன காரணம்? நீங்கள் கூட்டணிக்கு குழப்பமானா விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கும் வேல்முருகன் போகல. வேல்முருகன் வந்து இப்போ செட்டில் ஆக போகிறாங்க. முதல் கட்ட பேச்சுவார்த்தை இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையில் முடிஞ்சுது. அப்போ சீமானிடம் இருந்து வருகிற அத்தனை பேரும் எங்கே போய் சேரணும்? திமுகல போய் சேரணும். ஏன் வேல்முருகன்ட்ட போய் சேர்றாங்க? அப்போ ஆட்சி மீது அவர்களுக்கு கடுமையான விமர்சனம் இருக்கு.
இல்ல, வேல்முருகன் வந்து திமுக கூட்டணி விட்டு வெளியேறினால் விடுதலை சிறுத்தைகள் இருக்குது, கம்யூனிஸ்ட் இருக்குது, மார்க்சிஸ்ட் இருக்குது, இவர்களெல்லாம் இருக்கும்போது அவருடைய கூட்டணி இன்டாக்டா தான் இருக்குது.
இப்படி
நீங்க சொல்ற மாதிரி திமுகக்கு கூட்டணி பலம் காங்கிரஸ் இருக்கின்றது. சோ மீண்டும் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றது திமுக தலைவர்கள் நினைக்கிறார்கள். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பது தொகுதியிலும் திமுக வெற்றி பெற்றிருக்கு. சோ அது அவங்களுடைய சாதனையா மூன்று ஆண்டு கால சாதனை நினைக்கிறாங்க. நீங்க வந்து மூன்று ஆண்டு காலம் திமுகவின் சாதனையை வைத்துதான் அவங்களுக்கு ஆட்சியில் நாற்பது தொகுதி வெற்றி பெற்றார்கள். அப்படி இருக்கும்போது திமுகவை குறை சொல்வதால் பாஜக உள்ள வந்துடாதா? பாஜக உள்ள வந்துருந்தானே திமுக மக்கள் ஆதரிக்கிறாங்க. பாஜக இந்துத்துவ கொள்கையும் ஆர் எஸ் எஸ் பாஜகவும் தமிழ்நாட்டில் கால் ஊன்றக்கூடாது என்றுதான் அனைவரும் சேர்ந்து தமிழ்நாடே சேர்ந்து திமுகவை ஆதரிக்கிறார்கள். அது அந்த அந்த பிரச்சனை இருக்கும்போது திமுக பாஜகவும் திமுகவும் இணக்கமாக இருந்தாலும் திமுக காங்கிரஸோடு தானே கூட்டணியில் இருக்கின்றது. நீங்க எப்படி சொல்ல முடியும்?
இல்லை, இப்போ நாணயம் வெளியிடுவதற்கு எடப்பாடி கேட்கிறாரு, ஏன் எதிர்கட்சி தலைவரை கூட்டிட்டு? இது அரசு, அரசு தான் நீங்க நாணயத்தை வெளியிடுது, மத்திய அரசு. அதோடு மத்திய அரசாங்கத்துடைய பணி முடிஞ்சு போச்சு. யாரை வச்சு இந்த நாணயத்தை வெளியிடணும்னு திமுக தான் முடிவு பண்ணணும். திமுக ராகுல் காந்தியையும் வச்சு வெளியிடலாம், ராஜ்நாத் சிங்கையும் வச்சு வெளியிடலாம். ரெண்டு சாய்ஸ் இருக்கு திமுகவுக்கு. ஏன் திமுக ராஜ்நாத் சிங்கை தேர்ந்தெடுக்குது, ராகுல் காந்தியை புறக்கணிக்குது? அப்போ இவர்களை பொறுத்தவரை திமுகவுக்கு Bjp யினுடைய ஆதரவு தேவை. Bjp யினுடைய ஐடி டிபார்ட்மெண்ட் ஆதரவு தேவை, Bjp யினுடைய என்போர்ஸ்மெண்ட் ஆதரவு தேவை. இதற்காகத்தான் ராஜ்நாத் சிங் வரவழைக்கப்படுகிறார், ராகுல் காந்தி புறக்கணிக்கப்படுகிறார். இப்போ இதே நிலைமையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் என்பது Modi யை எதிர்ப்பு வாக்கு தான். ஒட்டுமொத்தமான தமிழகமும் வாக்கு போட்டிருக்கு. ஆனால் ஏன்னா வேல்முருகன் வெளியேறுகிற மனநிலைக்கு வந்துட்டார். வேல்முருகன் வெளியேறுகிற மனநிலைக்கு வந்த பிறகு ராஜ்நாத் சிங், அண்ணாமலை இந்த கூட்டணி, ஆளுநர் தேநீர் விருந்து கூட்டணியில முஸ்லீம்கள் இப்போ அதிருப்தியா இருக்காங்க.
இல்ல, நீங்க சொல்றது பார்த்தா எல்லா யூடியூப் சேனல், எல்லா டிவி சேனல், எல்லா பத்திரிக்கை, எல்லா விதமான பிரஸ் மீடியா வந்து திமுக கண்ட்ரோல், பெண் கண்ட்ரோல்ல இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்க சொல்றது பார்த்தா ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் யூடியூப்லயும் தகவல் வந்தா மக்களிடம் சென்றடைய முடியும். ஆனா மக்களுக்கு ஆதரவா தானே அனைவரும் இருக்கிறார்கள். சோ நீங்க சொல்ற கருத்து வந்து மக்களிடம் சென்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக வெற்றி பெறும் என்று சர்வே எடுத்துட்டாங்களே, இருநூறு தொகுதி ஜெயிக்க போறாங்கன்னு திமுக ஓட சர்வே, இன்டர்னல் சர்வே சொல்லுது.
நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் உங்களுக்கு கேட்குறேன். நீங்க இளைய நிலா உதயநிதி அவர்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி பொறுப்பாளர்களுக்கு ஒரு விருந்து கொடுத்தார். எறா சொரா ஊர்வன பரப்பன எல்லாம் விருந்து கொடுத்தார். விருந்து கொடுத்து முடிச்சிட்டு சொன்னாரு, தனியாக நிற்பதற்கும் நீங்க தயாராக இருக்க வேண்டும். இவ்வளவு கூட்டணி உறுதியா இருக்கும்போது இந்த வார்த்தை வந்து விழுக வேண்டிய அவசியம். திருமாவளவன் அதிருப்தியில் இருக்கார். திருமாவளவன் கண்டிப்பாக
ஏன் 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 அதிருப்தி? ஏன் வேல்முருகன் அதிருப்தி, திருமாவளவன் அதிருப்தி, காங்கிரஸ் அதிருப்தி, கம்யூனிஸ்ட் அதிருப்தி, ஏன் அதிருப்தியில இருக்காங்க? காரணம் என்ன?
வேல்முருகன் விக்கிரவாண்டி தேர்தலுக்கு போய் பை எலெக்ஷனுக்கு வேலை செய்யல. இது அவ அவரை பெரிய அதிருப்தி என்பதை நம்ம தெரிந்து கொள்றோம். திருமாவளவன் சிறுத்தையை பொறுத்த வரைக்கும் பொது தொகுதியில ஒரு சீட்டு கேட்டார். ஆதவ் அர்ஜுனா ரெட்டிக்கு ஒரு சீட்டு கேட்டார். அதற்காகத்தான் அவரை நீங்க இது தலித் இயக்கம் அல்ல, ரெட்டிகள்லாம் இருக்காங்க கா காமிப்பதற்காக அவர் ஒரு சீட்டை பொது தொகுதியில் கேட்டார். கடைசி வரை திமுக கொடுக்க மறுத்து விட்டது. இது அவருக்கு ஒரு மிகப்பெரிய சுமை. இப்போ ஆதவ் அர்ஜுன் ரெட்டி சிறுத்தைகளுக்கான நட்பு விரிசல் விழுந்துருச்சு. இந்த விரிசல் விழுவதற்கு என்ன காரணம்? விரிசல் விழுவதற்கு காரணம் திமுக தான். ஒரு சீட்டை கொடுத்துருந்தா நீங்கள் நிரந்தரமாக திமுகவோடு இணக்கமாக இருந்திருப்பார். நீங்கள் ஒரு சீட்டு கொடுக்கல. ஆனால் எடப்பாடி என்ன சொன்னார்? கிளம்பி வாங்க, நாலு சீட்டு தர்றேன்.
நாலு சீட்டு கேரண்டி, நாலு சீட்டு நோட்டு எல்லாம் கேரண்டினாரு. வேல்முருகனுக்கு ஒரு சீட்டு தர்றேன், செலவை நான் பார்த்துக்கிறேன்னாரு. இப்படி வந்தா காங்கிரஸுக்கு இருபத்தி அஞ்சு சீட்டை தர்றேன்னு திருநாவுக்கரசு மூலம் டெல்லிக்கு தூது அனுப்பிச்சார்.
காங்கிரஸ்
ராகுல் காந்தி வரைக்கும் தகவல் போயிடுச்சு, எடப்பாடி அனுப்பி செய்தி. ஆனா இதை கேள்விப்பட்ட முதலமைச்சர் திருச்சியில கன்னியாகுமரி கடற்கரை பக்கமே சீட்டு நிற்கக்கூடாது. யாரு? திருநாவுக்கரசு. திருநாவுக்கரசுக்கு காங்கிரஸ் கொடுக்க நினைத்தாலும் திமுகவுடைய எதிர்ப்பால் தான் திருநாவுக்கரசுக்கு திருச்சியும் கொடுக்கல, திருச்செங்கோடும் கொடுக்கல, கன்னியாகுமரியும் கொடுக்கல. அப்போ இந்த கூட்டணியை உடைத்தே தீருவேன் திருநாவுக்கரசு கங்கணம் கட்டிட்டு இருக்காரு. இப்போ எடப்பாடி மீண்டும் என்ன சொல்றாருன்னா, எனக்கு நூற்றம்பது சீட்டை எடுத்துக்கிறேன், எண்பது சீட்டை தர்றேன் காங்கிரஸ் கூட்டணிக்கு. காங்கிரஸ் கூட்டணி எண்பது சீட்டை வச்சு நீங்களே கூட்டணியை முடிவு பண்ணுங்க. இப்போ இதுதான் காங்கிரஸ் கூட்டணிக்கு எண்பத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு நூற்றம்பதை போக எண்பத்தி நாலு சீட்டு தரன்ட்டார். கூட்டணி முடிவை நீங்களே முடிவு பண்ணிக்கிட்டார். இப்போ திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் ஆறு சீட்டு வாங்கியிருக்கீங்க, நாலு ஜெயிச்சிருக்கீங்க, பத்து சீட்டை தர்றேன், நீங்கள் பத்து சீட்டுக்குமான செலவையும் நான் பார்த்துக்கிறேன். எடப்பாடி எப்படின்னா எல்லாத்தையுமே பர்ச்சேஸ் பண்ணிடுவார். அவர் பர்ச்சேசிங் ஆஃபீஸர். நீங்கள் இந்திரா சாரி ஜெயலலிதா இருந்த பொழுது, தமிழகத்தின் இரும்பு பெண்மணி இருந்த பொழுது, அப்போ அவர் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர். நெடுந்தால நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் தான் ஐந்து அமைச்சர்களையும் கட்டுப்படுத்தினார். யார? O P S, Natham Viswanathan, K P Munusamy, Vaithilingam, இப்படி பிடபிள்யூ பவர் அமைச்சர்களை பூரா கட்டுப்படுத்தியவர் அவர் தான். தி அதிமுகவுடைய தேர்தல் செலவையே பார்த்துக்கிட்டார். இப்போ இவர் முதலமைச்சரே ஆயிட்டார். முதலமைச்சர் ஆன பிறகு மணல் கா கரிகால எல்லா கட்சிக்கும் நீக்கமற பணம் கொடுக்குறாரு, கோடிகளை கொட்டி கொடுக்குறாரு. இவர் என்ன சொல்றாரு? யோ இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்கு, ஒன்றரை வருஷம் என்ன பணம் கொடுப்பாரு கரிகால, மொத்தமா இப்ப தர கிளம்பிரு. இதுதான் இப்போ பேசு பொருளா மாறி இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல்ல, சட்டமன்ற தேர்தல்ல யார் வெற்றி பெறுவார்கள்?
ஆ ஆ ஏன்னா Modi கூப்பிட்ட எடப்பாடி போகலை. அதனால Modi யை பொறுத்த வரைக்கும் சசிகலாவை சேர்த்துக்க, ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்க, குக்கரை சேர்த்துக்க, அமித்ஷா, இதெல்லாம் எடப்பாடிட்டு எடுபடலை. எட ஆ வாய்ப்பே கிடையாது.
அப்ப உதயநிதி முதலமைச்சர் ஆக முடியாதா? உதயநிதி முதலமைச்சர் ஆக முடியாதா?
ஏன்னா எடப்பாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இரு ஆட்சி அமைப்பதற்கு என்ன ஆதாரம்னு சொன்னா இருபத்தி ஒண்ணுல மூணு சதவீதம் தான் ரெண்டு பேருக்குமான வித்தியாசம்.
இல்ல இப்பவே உதயநிதி முதலமைச்சர் ஆக்கிட்டோம்னா
இப்போ அது ஒரு ஒன்றரை வருஷம் இருப்பார், அவ்வளவுதான். இருபத்தி ஆறுல முதலமைச்சர் ஆக முடியாது. ஒன்றரை வருட காலம் உங்க கட்சி, உங்க தொண்டை, உங்க அறிவாலயம் எல்லாம், உங்க முரசொலி, உங்க குங்குமம் குங்குமம் எல்லாம் உங்களுக்கு தான்.
இளைய சூரியன் தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர்னு அனைத்து அமைச்சர்களும் பிரகடனமே பண்ணிட்டாங்க. பொது பொது கூட்டத்துல பேசுறாங்க.
அமைச்சர்கள்லாம் பேசுறாங்க, வேறு வழி இல்லை, பேசித்தான் ஆகணும். பேசலைன்னா இளைய அமைச்சர் கோச்சுக்குவாரு. அது இது எழுதப்படாத விதி. ஆனா மக்கள் ஓட்டு போடுவாங்களா?
உங்களுக்கு என்ன உதயநிதி மேல அப்படி என்ன கடுப்பு உங்களுக்கு?
ஏ அண்ணாமலையும் முதலமைச்சர் ஆனால் நான் வருத்தப்படுறதில்லை. என்ன காரணம்? மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. அதனால உதயநிதி வந்தாலும் சரி, அண்ணாமலை முதலமைச்சராக வந்தாலும் சரி, மக்கள் யாரை விரும்புகிறார்களோ அவர்கள். இன்னும் குஷ்பு வேற Bjp யில் செயல் தலைவர் ஆக போறாங்க, அது ஒரு எதிர்பார்க்கு. ஆட்ட ஆரம்பம் ஆரம்பம் பம்பம், யாரு குஷ்பு, இப்படியெல்லாம் பரபரப்பான அரசியல் இருக்கு. வரக்கூடிய எதிர்காலத்தில் தமிழக அரசியல் எந்த நோ எதை நோக்கி முன்னோ முன்னேறுகிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.